என் குலத்தை காத்து கொண்டிருக்கும் வணங்காமுடி வங்களக்காரியே துணை. எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கம்பட்டி அப்பாவே சரணம். ஈஸ்வரா. இன்று நாம் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ம வினைகளை பற்றி பல எண்ணற்ற மனிதர்கள் வந்து சில சந்தேகங்கள் விஷயங்கள் பற்றி என்னிடம் விவாகரித்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பல எண்ணற்ற கருத்துக்கள் விஷயங்களை பற்றி பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இருப்பினும் நம்முடைய இந்த சேனலில் வந்து கர்ம வினைகளை பற்றி பல எண்ணற்ற விஷயங்கள் கருத்துக்களை பற்றி பேசியிருக்கிறேன். பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய தாங்கள் வந்து அது போன்ற கர்ம வினைகள் சம்பந்த சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கு பல ஆதரவுகள் பார்வையாளர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதன் சம்பந்தமாக பல நண்பர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். அதன் சார்பாக ஏற்கனவே இடம்பெற்ற அந்த கர்ம வினைகள் சம்பந்தப்பட்ட வீடியோக்களில் சொல்லப்படாத சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்று நாம் இந்த கர்ம வினைகளை பற்றி எந்த சார்பாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல எண்ணற்ற மனிதர்கள் வாழும் இந்த காலகட்டத்தில் வந்து கர்ம வினையுடைய தொடர்பு இல்லாமல் பிறப்பது இல்லை. எவர் ஒருவர் வந்து இந்த பூமியில் வந்து உயிர் ஜீவராசியாக மனிதராக மட்டுமல்லாமல் மற்ற எந்த உயிர் ஜீவராசியாக பிறப்பு எடுத்தாலும் அவர்கள் கர்ம வினையுடைய தொடர்பால் தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள் அப்படின்றத பற்றி நான் ஏற்கனவே சில வீடியோக்கள் பேசியிருக்கிறேன். இது பல எண்ணற்ற மகான்கள், யோகிகள், சித்தர்கள் சொல்லப்பட்ட விஷயம்தான் இது. எவர் ஒருவர் வந்து அவருடைய வாழ்வில் வந்து கர்ம வினைகள் வந்து முற்றிலும் முடிவுக்கு வருகிறதோ அவர்கள் மட்டுமே மறு ஜென்மம் எடுப்பது இல்லை என்பதுதான் சாத்தியம். இது எப்படி நாம் அறிந்து கொள்வது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எவர் ஒருவருக்கு கர்ம வினைகள் வந்து படிப்படியாக குறைகிறது, யார் ஒருவருக்கு வந்து கர்ம வினைகள் வந்து அதிகப்படியாக தொடர்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்கலாம். எவர் ஒருவருக்கு அந்த கர்ம வினைகள் வந்து படிப்படியாக குறைகிறக்கூடிய அந்த அறிகுறிகள் படிப்படியாக மேலும் அதிகரிக்கிறது என்பதை அந்த அதோடைய அறிகுறிகள் நாம் எப்படி அறிந்து கொள்வது என்றது பற்றியும், இந்த கர்ம வினைகளுடைய தாக்கம் அதோடைய கருத்துக்கள் விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல எண்ணற்ற மனிதர்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளும்போது, சாமி நான் வந்து எவர் ஒருவருக்கும் எந்த விதமான பாவங்கள் துரோகங்கள் எதுவும் செய்வதில்லை, ஆனால் என்னால் முடிஞ்ச உதவிகளை பலருக்கு செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் கர்ம வினைகள் வந்து என்னை மேலும் மேலும் பட பாடப்படுத்துதே, கஷ்டப்படுத்துதே, அப்படின்றத பற்றி விவாதித்திருக்கிறார்கள். எல்லா ஆலயங்களுக்கும் செல்கின்றேன், தெய்வ வழிபாட்டில் இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச உதவிகளை பலருக்கு செய்து கொண்டு வருகின்றேன். இருப்பினும் இந்த கஷ்டங்கள் வந்து என்னை விட்டு தீர மாட்டேங்கிறதே. இறைவன் வழிபாட்டில் இருக்கும்போது மேல் மேலும் நமக்கு துன்பம், துயரம், வேதனைகள், கஷ்டங்கள் வந்து அதிகரித்து கொண்டு இருக்கிறது. ஏன் சாமி இந்த தெய்வங்கள் வந்து நம்மளை ஏன் இந்த பாடப்படுத்துகிறது, கஷ்டப்படுத்துகிறது அப்படின்றத பற்றி கேள்வியாக கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நேரில் வரக்கூடிய மனிதர்களுக்கு அவருடைய மனநிலை, பக்குவ நிலைகளுக்கு தகுந்தவாறு சில கருத்துக்கள் வந்து அவர்களுக்கு எடுத்து சொல்வது உண்டு. சில மனிதர்களுக்கு இதோடைய ஆழம், இதோடைய நிலைகள் பற்றி எடுத்து கூறுவதில்லை. காரணம் வந்து நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொருடைய கருத்துக்களும் அவர் மீண்டும் மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். காரணம் வந்து இந்த கர்ம வினைகளுடைய ஆழம் என்ன என்றதை அவர்களுக்கு தெரியவில்லை. காரணம் வந்து அவருடைய மனப்பக்குவ நிலையில் அடையவில்லை என்பதுதான் சாத்தியம். மனப்பக்குவ நிலை அடைந்து விட்டால் இந்த கர்ம வினையுடைய விஷயங்கள் என்ன என்றது அவர்களுக்கு புரிந்திருக்கும். கர்ம வினையுடைய பக்குவ நிலை அது என்ன, அதோடைய நிலைகள் என்ன என்பதை அறிந்தவர்களுக்கு இந்த கேள்வி ஞானம் வந்து எழுந்திருக்கிறது. அதன் சார்பாக இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க பார்க்கலாம். பொதுவாக கர்ம வினை அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கர்ம வினை அப்படின்னா, கர்மா அப்படின்னா நம்மளை தாக்குதல் அப்படின்ற பொருள், வினைனா பயிர் என்று பொருள், தாக்கும் வினைப்பயிர் என்பது தான் அதோட பொருள். நம்முடைய குணாவசியங்கள், பழக்க வழக்கங்கள், செயல்முறைகள், நடவடிக்கைகள் எதுவோ அதற்கு ஏற்ப அந்த கர்ம வினைகள் வந்து நம்மளை தாக்கும் என்பது சாத்தியம். இந்த கர்ம வினை அப்படின்னா பல எண்ணற்ற மனிதர்கள் ஒரு நெகட்டிவான விஷயமாக தான் கருதுகிறார்கள். அவை அப்படி அல்ல. கர்ம வினை அப்படின்னா நாம் முற்பகல் விதைப்பது வந்து பிற்பகல் விளையும் என்பதுதான் சாத்தியம். உதாரணத்துக்கு நாம் எதை விதைக்கின்றோமோ அதுவே நாம் அறுவடை செய்கிறோம் என்பதுதான் அதோட உள்பொருள். நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெடுதல் செய்தால் கெடுதலே நடக்கும் என்பதுதான் இதோட சுச்சும்பம். ஆயா கர்ம வினை என்பது வந்து ஒரு நெகட்டிவாகவே இருக்கும் என்பது சாத்தியமல்ல. எவர் ஒருவருடைய பழக்க வழக்கங்கள், செயல்முறைகள், நடவடிக்கைகள், குணாவசியங்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்ப தான் அந்த கர்ம வினைகள் வந்து அவர்களை வந்து ஆட்கொள்ளும் என்பது சாத்தியம். ஆயா கர்ம வினை அப்படின்னா அவருடைய மனதில் வந்து ஒரு நெகட்டிவான எண்ணத்தை விட்டு அகற்றிவிட்டு அவருடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி இப்படி தான் செயல்படும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த கர்ம வினை வந்து எவர் ஒருவருக்கு வந்து காலப்போக்கில் படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது என்பதையும், எவர் ஒருவருக்கு வந்து படிப்படியாக மேலும் அதிகரித்து கொண்டு வருகிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். என்னை தொடர்பு கொண்ட அந்த மனிதர்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள் மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்தில் வந்து பல எண்ணற்ற மனிதர்கள் அந்த கேள்வி ஞானத்துடன் இருக்கிறார்கள். அதாவது சாமி, நான் வந்து யார் ஒருவருக்கும் எந்த விதமான தீங்குகள் பாவங்கள் செய்யவில்லை. இறைவன் வழிபாட்டிலும் இருக்கின்றேன். என்னால் முடிந்த சில விஷயங்கள் வந்து உதவிகளையும் செய்து கொண்டு தான் வருகின்றேன். ஆனால் இந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வந்து இருக்குது, என்னை தொடர்கொண்டு இருக்கின்றது. தங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கணவன், மனைவி, பிள்ளைகள் போன்ற ஏதேனும் ஒரு மருத்துவ செலவுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வேலையில்லாமை, குழந்தை பாக்கியம் இல்லாதமை, தீராத நோய்கள், கடன், இப்படி பல எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து அவருடைய வாழ்வார சூழ்நிலையில் வந்து காணப்படும். இவைனா ஏன் அப்படின்னு மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர்கள் வந்து இப்பிறவியில் வந்து அவர்கள் மற்றவர்களுக்கு யார் ஒருவருக்கும் எந்த விதமான தீங்குகள் செய்யாமல் பிறருக்கு உதவி செய்து கொண்டு வருவார்கள். இதோட பலன் வந்து இப்பிறவியிலுடைய இக்கட்டான சூழ்நிலையில் வந்து நம்மளை காக்கும் செய்யும். மற்றும் மற்ற பிறவிகள் இதற்கு அடுத்து எடுக்க போகக்கூடிய அந்த பிறவியில் தான் இதோட பலன் வந்து நம்மளுக்கு காத்தருளும். ஒரு சிலர் வந்து வாழும் இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல செல்வாக்குடன் பணக்காசு வசதியுடன் இருப்பார்கள். ஆனால் பிறருக்கு அவர் எந்த சூட்சும நிலையில் வந்து தீங்குகள் செய்யணுமோ அத்தனை வகையிலும் அவருக்கு தீங்குகள் செய்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டு இருப்பார்கள். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கலாம். இதோட உள் சூட்சுமம் நாம் இதற்கு முன்பு எத்தனையோ பிறவிகள் வந்து எடுத்திருக்கலாம். மற்றும் நம்முடைய தாய் தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் முடி சொல்லக்கூடிய பித்தருக்கள் அவர்கள் செய்த பலன் நம்மளை வந்து சாரும் என்பது சாத்தியம். இது நம்முடைய நிலைக்கு அடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் சாரும் என்பதும் சாத்தியம். ஆகையால் வந்து நாம் வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் வந்து எவர் ஒருவருக்கு வந்து கர்மா அதிகரிக்கிறது, யார் ஒருவருக்கு கர்மா குறைகிறது அப்படின்னு சில அறிகுறிகள் இருக்குது. வாழும் இந்த காலகட்டத்தில் வந்து அவர்கள் சொல்லப்பட்டது போன்று அவர்களால் முடிந்த பலருக்கு எந்த விதமான தீங்குகள் செய்யாமல் அவர்களால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்து கொண்டு இறைவன் வழிபாட்டிலிருந்து இருந்து கொண்டு வரக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அவர் சொல்லக்கூடிய தக்க அவர் வாழ்வார சூழ்நிலையில் வந்து மேலும் மேலும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கடன் தொல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தீராத நோய்கள், வேலையில்லாமை, திருமண தடைகள், இப்படி பல எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மேலும் மேலும் அடி மேல் அடி விழுந்து கொண்டு இருக்கும். இவைகள்லாம் ஏன் அப்படின்னா அவருடைய இப்பிறவிகளுடைய கர்ம வினையும் இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட எத்தனையோ பிறவிகளுடைய கர்ம வினைகளும் படிப்படியாக சேர் அவை குறைந்து கொண்டு வருகிறது என்பது தான் சாத்தியம். எவர் ஒருவர் வந்து நாளுக்கு நாள் அதிகப்படியான துன்பங்கள் துயரங்கள் வந்து அனுபவித்து கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு கர்ம வினைகளுடைய தாக்கம் வந்து குறைந்து கொண்டு இருக்கிறது என்பது சாத்தியம். மேலும் எவரொருவருக்கு வந்து கர்ம வினைகள் வந்து அதிகரித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னால், வாழும் இந்த காலகட்டத்தில் வந்து பண காசு வசதிகளுடன் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பிறருடைய வகுத்தெரிச்சல் பாவங்கள் எந்த ஒரு வகை வகையில் இருக்கிறதோ அத்தனை வகையிலும் அவர்கள் செய்து கொண்டு இருப்பார்கள். அடுத்த சொத்தை ஆட்டை போடுவது, பணகாசுகளை ஆட்டை போடுவது, நகை நட்டுகளை ஆட்டை ஆட்டை போடுவது, அடுத்தவருடைய வாழ்வில் வந்து இடையூறாக இருப்பது, அடுத்தவர் வாழ்க்கையை கெடுப்பது, இப்படி பல கோணங்களில் வந்து பல பாவங்கள் வந்து செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய பார்வைக்கு அவர்கள் மேலும் மேலும் நல்லா இருப்பது போன்று நமக்கு காட்சி தெரியும். அவர்கள் மேலும் மேலும் பண காசு வசதிகள் வந்து மேலும் மேலும் உயர்ந்து கொண்டு வருவார்கள். இது நிச்சயமாக கண்டிப்பாக வாழும் இந்த காலகட்டத்தில் இறுதி காலகட்டத்தில் வந்து அதற்குண்டான பலனை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். மேலும் அவரோட வாரிசில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றும் நாம் அடுத்து எடுக்கக்கூடிய பிறவிகளும் இந்த பாவங்கள் வந்து சாரும் சேரும் என்பது நிச்சயம். இதுதான் அவர்களுக்கு கர்ம வினைகள் வந்து மேலும் அதிகரிக்கிறது என்பது சாத்தியம். நம்முடைய பார்வைக்கு அவர்கள் நல்லா இருப்பது போன்று காட்சி தெரியும். உதாரணத்துக்கு வெயில் காலகட்டத்தில் வந்து மதிய நேரத்தில் பார்த்தோம்னா ஒரு நமக்கு கண்களுக்கு எட்டுற தூரத்தில் வந்து காணல் நீர் அப்படின்னு ஒரு காட்சி நமக்கு தெரியும். அதாவது நமக்கு நம்முடைய கண்களுக்கு தூரத்தில் தண்ணி இருப்பது போன்று காட்சி தெரியும். அருகில் சென்று பார்த்தோம்னால் அந்த தண்ணி போன்று காட்சி எடுத்தது இல்லாமல் இருக்கும். இதே போன்று தான் அவருடைய வாழ்வில் வந்து நம்முடைய பார்வைக்கு அவர்கள் வந்து வசதியாக மேலும் மேலும் உயர்ந்து கொண்டு இருப்பது போன்று காட்சி தெரியும். ஆனால் அவருடைய வாழ்வார சூழ்நிலையில் வந்து இறுதி காலகட்டத்தில் வந்து அவர்கள் எந்த விதத்தில் பாவங்கள் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதற்கு தகுந்தவாறு அந்த பாவத்தை வந்து அனுபவிப்பார்கள் என்பதும் சாத்தியம். இது அவர்கள் செய்யக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாரிசில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அது வந்து சாரும் என்பதும் சாத்தியம். மற்றும் அவர்கள் அடுத்த பிறவியில் எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் இந்த பாவங்கள் வந்து தொடரும் என்பது சாத்தியம். நாம் அறிந்தும் அறியாமல், தெரிந்தோ தெரியாமல், புரிந்தோ புரியாமல் செய்யப்பட்ட பாவங்கள் இதற்கு முன்பு எடுக்கக்கூடிய பிறவிகள் இவை அனைத்தும் இப்பிறவிலிருந்து நம்ம மனிதராக பிறந்து வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து மேலும் மேலும் அவர்கள் சொல்லப்பட்டது போன்று நல்ல இறைவன் வழிபாட்டில் இருக்கிறார்கள். அவர்களால் முடிந்த உதவிகளை பிறருக்கு உதவி செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்து அணிவித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் அவர்களுடைய பூர்வீக ஜென்மத்தோடைய கர்ம வினைகள் வந்து இப்பிறவியில் வந்து தீர்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் சத்தியம். இவர்கள் போன்று இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த கர்ம நிலைகள் அகன்று முத்தி நிலை அடைவார்கள் என்பது சாத்தியம். அதிலும் பிறவியில்லா பிறப்பு எடுக்கிறார்கள், அவர்கள் எப்படி சாத்தியம்னா இறைவனுடைய கிரகங்களுடைய அம்சங்கள் ஆசீர்வாதங்களோடு வாழும் இந்த காலகட்டத்தில் வந்து முழுக்க முழுக்க அனைத்து ஜீவராசிகளும் ஒன்று என்றதை உணர்ந்து அறிந்து பற்றற்ற நிலையில் வந்து எல்லா அனைத்து ஜீவராசிகளையும் சமநிலையில் உணர்ந்து எந்த பொன் பொருள் மேலும் பற்றற்ற நிலை கொண்டு இறைவனைவே சரணடைந்து வாழக்கூடிய அம்மனிதர்கள் வந்து தன்னுடைய சுயநலம் அற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு தங்கள் வாழ்நாள் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரம், வேதனைகளை வந்து இறைவனுடைய ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு அவரை அது அவைகளை அணிவித்து கொண்டு வாழக்கூடிய அம்மனிதர்களுக்கு பிறவியில்லா பிறப்பு வந்து கிடைக்கும் என்பது சாத்தியம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு நண்பர்கள் இதை முழுமையாக உணர்ந்து கொள்ளுங்கள். எவர் ஒருவருக்கு வந்து தன்னுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பிறருக்கு அவர்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு இறைவன் வழிபாட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வார சூழ்நிலையில் வந்து அந்த கர்ம வினையில் அப்படின்னு சொல்லக்கூடியது படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்றது தான் சாத்தியம். நம்முடைய கண்களுக்கு நம்மால் சார்ந்த சிலர் வந்து வசதிக்கு மேல் வசதியாக மேல் மேலும் உயர்ந்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்றது போன்று தெரியும். உதாரணத்துக்கு எந்த தீய நிலையில் வந்து செல்லு செல்லக்கூடாதோ அத்தனை தீய செயல்களும் அவர் மேற்கொண்டு, உதாரணத்துக்கு பிறருடைய சொத்துக்கள் பண காசுகள் மோசடி செய்து வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்வார சூழ்நிலையில் வந்து பிறருக்கு இடையூறாக இருப்பது, பழி பாவங்களை அதை வாங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து நம் பார்வைக்கு மேலும் மேலும் உயர்ந்து கொண்டு இருப்பது போன்று காட்சியளிக்கும். ஆனால் அவருடைய வாழ்வில் வந்து இந்த கர்ம வினைகள் வந்து மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு இருக்கிறார்கள், பெற்று கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் சாத்தியம். ஆகையால் வந்து எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அனுபவித்து கொண்டு வாருங்கள். அவைகளை வந்து மனப்பூர்வமாக ஏற்று அனுபவித்து கொண்டு வரும்போது அவருடைய வாழ்வாழ் சூழ்நிலையில் வந்து அந்த கர்ம வினைகள் வந்து படிப்படியாக குறைந்து என்பது சாத்தியம். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு நண்பர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு நிகழ்ச்சியை பற்றி பேசலாம். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு நண்பர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈஸ்வரா.